குரு வணக்கம் நேயர்களே. கைரேகை சாஸ்திரம் இது வந்து ரொம்ப பழங்கால சாஸ்திரம். ஜோதிடம், கைரேகை, எண்ணியல் இது மூணு ஒன்றோட ஒன்று பின்னி பிணைந்து தொடர்புள்ள சாஸ்திரங்கள். ஆனால் இன்னைக்கு தேதியில் இது மூணையும் ஒரே மாதிரி புலமையாக பார்த்து பலன்களை கணிக்கக்கூடிய நபர்கள் மிக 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 குறைவு. ஏன்னா இது ஒவ்வொன்றுமே கடல். ஜோதிடம்னே ஒரு கடல், அதே மாதிரி எண்ணியல் ஒரு கடல், கைரேகை ஒரு கடல். ஸோ இந்த ஒரு கடலில் நம்ம குளித்து அதுலேருந்து வெளில வர்றதுக்கே ரொம்ப பெரிய விஷயம். அதனால் வாழ்நாள் பத்தாது மூணையும் கற்று சேர்றதுக்கு. சரி, இப்போ நான் உங்களுக்கு இதில் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் அரசு வேலை கிடைக்கணும்னா வெறும் ஜாதகத்தில் சூரியன் பத்தாம் அதிபதி சனியை மட்டும் பார்த்து பிரயோஜனம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணணும், உங்கள் ஜாதகத்தை பார்த்துக்கும் போது உங்கள் கையை பார்த்துக்குங்க. உங்களுடைய கையில் இந்த மோதிர விரல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விரலை சூரியன் விரல்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த மோதிர விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த மேட்டை சூரிய மேடுன்னு சொல்லுவாங்க. இந்த மேடு மற்றும் இந்த விரல் இரண்டையும் ரொம்ப முக்கியமாக கவனிக்கணும். அந்த விரல் வந்துட்டு வளைவு நெளிவு இல்லாமல் நேர் செங்குத்தாக இருக்க வேண்டும். மற்ற விரல்களோட கம்பேர் பண்ணும்போது அளவு கம்மியாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி ஒழுங்கற்ற வடிவத்தில் ரெண்டு விரலுக்கு நடுவில் கேப் வர மாதிரியான விரலாக அந்த மோதிர விரல் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கீழே தடிமனாக ஸ்டார்ட் பண்ணி மேலே போக போக குறுகலான ஒரு ஒரு கூர்மையான அமைப்பாக இருக்கணும் இந்த விரல். இந்த சுக்கு இந்த சூரிய மேட்டில் நெகட்டிவ் விஷயங்கள் இருக்கக்கூடாது. நெகட்டிவ் விஷயங்கள் என்னென்னா கிராஸ் மார்க்குன்னு சொல்லுவாங்க, புள்ளி, இதெல்லாம் நெகட்டிவ் நிறையா இருக்குது. ஒரு ஐம்பது சிம்பிள் இருக்குது, ஆனால் அத்தனையும் இந்த வீடியோவில் சொல்ல முடியாது. பட்டு இதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவ். அதே மாதிரி சிறு சிறு கோடுகள் தொடர்ச்சியாக இருக்கிறது, ரயில் தண்டவாளம் மாதிரி தொடர்ச்சியாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அரசாங்கத்தால் மிகப்பெரிய நன்மை இதெல்லாம் கிடைக்கும். இந்த மேடு கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் பருமன் தடிமனாக இருக்கக்கூடிய ஆட்களுக்கும் நல்ல ஆண்மைத்தன்மை, ஒரு லீடர்ஷிப், அதாவது தலைமை பொறுப்புகளை வகிக்கக்கூடிய அந்த ஒரு கம்பீரம், அது மாதிரி அரசாங்கத்தால் அனுகூலம், அரசு பதவிகளால் சம்பளம் வாங்குறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். ஸோ உங்கள் கையில் இந்த அமைப்புகள் இருக்கான்னு பார்த்துங்க. இது கைரேகை. எண்ணியல் எடுத்துட்டிங்கன்னா உங்கள் பிறந்த தேதியோ அல்லது பிறந்த தேதி, மாதம் மற்றும் வருஷம் இந்த மூணோட கூட்டு எண்ணோ ஒன்றாம் எண் கனெக்ட் ஆகி அந்த ஒன்றாம் எண்ணுக்குரிய சூரியன் உங்களுடைய ஜாதகத்தில் ஓரளவுக்கு அது வலுப்பெற்று இருந்தார்னு வச்சுங்களேன், நிச்சயமாக அரசாங்க தொடர்பு உங்களுக்கு எப்படியாவது ஒன்று அதிகமாக இருக்கும் மற்ற நேரங்களை விட. ஸோ பார்த்துங்க, உங்கள் ஜாதகம் கையில் மற்றும் நீங்கள் பிறந்த தேதியில் இந்த மூணு அமைப்புகளும் இருக்கான்னு பார்த்துங்க. சரியா? நன்றி.